5 தென்கொரிய பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்த பாஜக நிர்வாகி 40 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து ஆஸ்திரேலிய நீதிமன்றம் தீர்ப்பு. மோடி ஆஸ்திரேலியா சென்றபோது அவரை வரவேற்றவர் என அம்பலம். தென்கொரியா நாட்டைச் சேர்ந்த 5 பெண்களை கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்த பாஜக வெளிநாட்டு நண்பர்கள் அமைப்பின் முன்னாள் தலைவரும் ஆஸ்திரேலிய இந்து கவுன்சில் நிர்வாகியாகவும் இருந்த பாலேஷ் தன்கர் என்பவருக்கு 40 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து ஆஸ்திரேலிய நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பை வழங்கியுள்ளது. வட இந்திய பூர்வீகத்தை கொண்ட பாலேஷ் தன்கர் ஐடி துறை வல்லுநர் ஆவார். போலியாக வேலைவாய்ப்பு விளம்பரம் ஒன்றை வெளியிட்டு தென்கொரிய பெண்களை குறிவைத்துள்ளார். 5 பெண்கள் வேலைவாய்ப்பிற்காக வந்த நிலையில் அவர்களை சிட்னி புறநகர் பகுதியில் உள்ள தனது வீட்டில் வைத்தும் வெளியிடங்களில் வைத்தும் குளிர்பானங்களில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து கண்களை கட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். தொடர்ந்து பல மாதங்கள் இந்த கொடுமைகள் அடுத்தடுத்து பெண்களுக்கு நிகழ்ந்துள்ளது. பாலியல் வன்கொடுமையின் போது பெரும்பாலும் பெண்கள் மயக்க நிலையில் இருந்துள்ளனர். சில நேரங்களில் சுய நினைவுடன் இருக்கும் நிலையில் அவர்களின் கைகள், கால்கள் மற்றும் கண்களை கட்டியுள்ளார். பிறகு அனைத்தையும் வீடியோ பதிவு செய்துள்ளார். அதனை காட்டி மிரட்டி மேலும் பல முறை வன்புணர்வு செய்துள்ளார். ஐந்தாவதாக பாதிக்கப்பட்ட பெண் துணிச்சலாக காவல்துறையில் புகார் செய்த நிலையில் பாலேஷ் தன்கரின் வீட்டை போலீசார் அதிரடியாக சோதனை செய்த போது அவரது வீட்டில் பாலியல் மருந்துகள், வீடியோ கேமரா, கிளாக் ஆகியவற்றைக் கண்டு பறிமுதல் செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பெண்கள் அனைவரும் 21 முதல் 27 வயதிற்குட்பட்டவர்கள். 5 பெண்களை 13 முறை பலாத்காரம் செய்துள்ளார். போலியாக விளம்பரம் செய்து ஏமாற்றுதல், குளிர்பானங்களில் மயக்க மருந்து கலக்குதல், பாலியல் வன்கொடுமை, வன்புணர்வு, ஆதாரங்களை அழித்தல், குற்றத்தை ஏற்க மறுத்தல் உள்ளிட்ட 39 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பாஜக நண்பர்கள் என்ற அமைப்பின் நிறுவனரான இவர் ஆஸ்திரேலிய இந்திய சமூகத்தின் முகமாகவும் தன்னை காட்டி வந்துள்ளார். மேலும் ஆஸ்திரேலிய இந்து கவுன்சில் தலைவராகவும் இருந்துள்ளார். பிரதமர் மோடி ஆஸ்திரேலியா சென்ற போது அவரை வரவேற்று கைகுலுக்கி புகைப்படம் எடுத்துள்ளார். இந்த நிலையில் இவர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு 40 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 30 ஆண்டுகளுக்கு பரோல் கிடையாது என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இவரது முழு தண்டனை காலம் 2053ஆம் ஆண்டுதான் நிறைவடையும் என்றும் அப்போது இவருக்கு 83 வயதாகியிருக்கும் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் சபலத்தால் இவர் வாழ்க்கையின் பாதியை இழந்துள்ளார்.
அதே நேரம் வட இந்திய ஊடகங்கள் இவரை பாஜக பிரமுகர் என குறிப்பிடாமல் ஆஸ்திரேலிய இந்திய சமூகத்தின் தலைவர் என குறிப்பிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையே இழிவுபடுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.